நண்பர்கள் அனைவருக்கும் Ilamperuvazhuthiயின் இனிய வணக்கம். தமிழ்நாட்டினுடைய அரசியல் களத்தில் ரொம்ப பரபரப்பான பல்வேறு வகையான விஷயங்கள்லாம் போய்க்கிருக்குது. விஜய் அவர்களுடைய அரசியல் வருகை, அதே மாதிரி சாட்டை துரைமுருகன் அவர்கள் மீதான NIA national investigation agency அவர்களுடைய ஆய்வுகள், CV Shanmugam அவர்கள் நம்ம ராமதாஸ் அவர்கள் போய் சந்தித்த விவகாரங்கள், அதே மாதிரி கடையை திறந்து வச்சு கூட்டணிக்கு வாங்கடா அப்படின்ற மாதிரி கூப்பிட்டிருந்த போதிலும் கூட அதிமுக கூட இன்றளவும் கூட யாருமே கூட்டணி பேச்சுவார்த்தைக்கு போகலை அப்படின்ற மாதிரி செய்திகள், இந்த மாதிரி தமிழ்நாட்டினுடைய அரசியல் களத்தில் ரொம்ப பரபரப்பான பல்வேறு வகையான செய்திகள்லாம் போய்கிட்டே தான் இருக்குது. ஆனால் இந்த பரபரப்புகள் எல்லாத்துக்கும் மத்தியில் தன்னுடைய சமூக நீதி பயணங்களில் எந்த விதமான தேக்கங்களும் இல்லாமல் தொடர்ச்சியாக தன்னுடைய பயணத்தை மேற்கொண்டுகிட்டே இருக்கிறாரு viduthalai siruthaigal katchi நிறுவனர் முனைவர் தொல் thirumavalavan அவர்கள். நேற்றைய தினத்தில் பார்லிமெண்ட் கூட்டத்தொடரில் போய் ஒரு ஸ்பீச் வந்து பேசியிருக்காரு. ஒரு டிமாண்டை தூக்கி வச்சிருக்காரு. எளிய மக்களுக்கு ரொம்ப ரொம்ப தேவையான டிமாண்டு. வேற யாராச்சும் இந்த டிமாண்டை பேசுவாங்களா அப்படின்னு கேட்டால் கண்டிப்பாக நம்மள யாரும் பேச மாட்டாங்க. இவர் மட்டும் தான் தொடர்ச்சியாக இந்த டிமாண்டெல்லாம் பேசிகிட்டே இருக்காரு. ஸோ அதனால தான் சொன்னேன், தமிழ்நாட்டில் வந்து அரசியல் பரபரப்புக்கு எந்த விதமான பஞ்சங்களும் கிடையவே கிடையாது. ஆனால் இவருடைய சமூக நீதி பயணங்கள் என்பது எந்த விதமான தேக்கங்களும் இல்லாமல் தொடர்ச்சியாக போய்கிட்டே இருக்குது. ஏன்னா உங்களுக்கு தெரியும், எலெக்ஷன் வரப்போகுது, யார் யாரோட கூட்டணி, இந்த கட்சிக்கு என்னாச்சுன்னோ அந்த கட்சிக்கு என்னாச்சுன்னோ, யார் யாரோட கூட்டணி வைக்க போகிறாங்கன்னு தெரில, எத்தனை சீட்டு ஒதுக்க போகிறாங்கன்னு தெரில, இந்த மாதிரி ரொம்ப பரபரப்பாக போய்க்கு இருக்குது. ஆனால் அந்த வேலையிலும் கூட இவர் அந்த பரபரப்பு எல்லாமே கொஞ்சம் ஒத்தி வச்சுட்டு மக்களுக்கு தேவையான விஷயங்களை போய் பேசுவோம், தனக்கு கிடைக்கின்ற வாய்ப்புகள் எல்லாமே பயன்படுத்துவோம் அப்படின்ற மாதிரி பார்லிமெண்ட்டில் போய் நேற்று ரொம்ப ரொம்ப ஒரு முக்கியமான விஷயத்தை தூக்கி முன் வச்சிருக்காரு. இந்த விஷயம் உள்ளபடியே அனைத்து தரப்பு மக்களாலும் விவாதத்திற்கு உட்படுத்தப்பட வேண்டிய ஒரு விஷயம். ஆனால் வழக்கமாக தெரியும் இல்லையா, இவருடைய பேச்சுகள் எல்லாமே யாருமே வந்து விவாதத்துக்கு எடுத்துக்கவே மாட்டாங்க. சரி, நாமளாச்சும் மக்கள் மன்றத்தில் இவர் என்ன டிமாண்ட் வச்சிருக்காரு அப்படின்றத அம்பலப்படுத்துவோம் அப்படின்றதுக்காக இந்த காணொலி. அதான் மக்களே, நேற்றைய தினத்தில் பார்லிமெண்ட் கூட்டத்தொடரில் முனைவர் தொல் thirumavalavan அவர்கள் போய் பேசுகிறாரு. அவருக்கு ஒரு வாய்ப்புகளும் கிடைக்கிது. பார்லிமெண்ட்லேருந்து வாய்ப்பு கிடைப்பது என்பது சாதாரண விஷயம் கிடையாது. கிடைக்கிற வாய்ப்பை கரெக்டாக பயன்படுத்தணும், அதான் ரொம்ப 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 முக்கியமான விஷயம். ஸோ அந்த மாதிரி நேற்றைய தினத்தில் இவருக்கு ஒரு வாய்ப்பு கிடைக்குது, பேசுவதற்கு வாய்ப்புகள் கிடைக்குது. அந்த வாய்ப்பில் அவர் என்ன பண்ணுறாரு அப்படின்னா, SC ST மக்களுக்கு இந்திய நாட்டினுடைய அரசியலமைப்பு சட்டத்தின்படி SC மக்களுக்கு 15% வழங்குறாங்க, ST மக்களுக்கு 7.5% இடஒதுக்கீடு வந்து வழங்குறாங்க. ஸோ இது வந்து அப்போ வழங்குனாங்க. ஆனால் இன்றைய காலகட்டத்தில் SC ST மக்களுடைய மக்கள் தொகை என்பது கொஞ்சம் அதிகரிச்சிருக்கு. அதனால் அவங்களுக்கு வந்து 25% இடஒதுக்கீடாக மாற்றித்தர வேண்டும், அதற்காக அரசியலமைப்பு சட்டத்தில் திருத்தம் கொண்டு வர வேண்டும் அப்படின்ற மாதிரி ஒரு டிமாண்டை தூக்கி முன் வச்சிருக்காரு. அதாவது SC ST மக்களுடைய இடஒதுக்கீடு என்பது உங்க எல்லாரும் தெரிஞ்ச விஷயம்தான். 15, 7.5 இதை வந்து நீங்கள் உயர்த்தி கொடுங்க, அவங்க வந்து வாழ்க்கையில் முன்னேறி வரணும்ல, அவங்களுடைய மக்கள் தொகை வேறு கூடி இருக்குல்ல, அதனால் அவங்களுக்கு வந்து நீங்கள் அதிகரித்து கொடுங்க அப்படின்ற மாதிரி ரொம்ப ரொம்ப முக்கியத்துவம் வாய்ந்த ஒரு கோரிக்கையை தூக்கி முன் வச்சிருக்காரு. அதாவது தமிழ்நாட்டில் நிறையா கட்சிகளில் நிறையா தலித் சமுதாயத்தை சார்ந்தவர்கள் எம்பியாக வந்து இருக்கிறாங்க. நான் எல்லா கட்சியும் சேர்த்து தான் சொல்கிறேன். அது வந்து திமுக இருந்தாலும் சரி, அதிமுக இருந்தாலும் சரி, இதர பின்ன காங்கிரஸாக இருந்தாலும் சரி, நிறையா நபர்கள் தலித் சமுதாயத்தை சார்ந்த மக்கள் எல்லாமே இருக்கிறாங்க, அது எம்பியாக இருக்கிறாங்க. ஆனால் அவங்க எல்லாமே முன்வைக்காத கோரிக்கையை, முன்வைக்காத டிமாண்டை முனைவர் தொல் Thirumavalavan மட்டும்தான் வைக்கிறார். ஸோ இதன் மூலமாக அந்த மக்களுக்கு ஏதாச்சும் பிரச்சனைகள் ஏற்படுகின்ற பொழுது, அந்த மக்களுக்கு உரிமை சார்ந்த தேவைகள் ஏற்படுகின்ற பொழுது இவருடைய வாய்ஸ் தான் ரொம்ப அதிகமாக இருக்குது, ரொம்ப ஆக்கப்பூர்வமான வாய்ஸாக வந்து இருக்குது. இப்போ எல்லாருமே அந்த கோரிக்கை பேசிட முடியாத மக்களே. அதாவது நான்லாம் வந்து எல்லா மக்களுக்குமான தலைவர் அப்படின்ற மாதிரி சொல்லிக் கொள்கிறாங்க இல்லையா, நிறையா பேர் இருக்கிறாங்க. இப்போ உதாரணத்துக்கு நம்ம அன்புமணி ராமதாஸ் வந்து எடுத்துக்கிடுவோம். அன்புமணி ராமதாஸ் அவர்கள் வந்து ஒரு எம்பி தான். அதாவது இது நம்ம ராஜ்யசபா சீட்டு வாங்கி ஒரு எம்பியாக வந்து இருக்கிறாரு. ஆனால் தனக்கு கிடைக்கின்ற ஒரு வாய்ப்பை பயன்படுத்தாத ஒரு நபர் யாருன்னு பார்த்தோம்னா அன்புமணி ராமதாஸ் தான். தனக்கு வந்து எம்பி என்று சொல்லப்படுகின்ற வந்து ஒரு பதவி கிடைச்சிருக்கு. அந்த பதவியின் மூலமாக தன்னுடைய மக்களுடைய உரிமைகளை வென்றெடுக்க வேணும். நான் பொதுவான கட்சி தான், கட்சியுடைய தலைவர் தான் சொல்லிக்கிறாரு. அவர் வந்து தன்னை சார்ந்த மக்களுடைய உரிமைகளை வென்றெடுப்பதற்காக பார்லிமெண்ட்டுக்கு போகணும். ஆனால் பார்லிமெண்ட்டுக்கே போகாத நபர் யாருன்னு பார்த்தோம்னா நம்ம அன்புமணி ராமதாஸ் அவர்கள் தான். இதை நான் சொல்லலை, பார்லிமெண்ட்டே சொல்லியிருக்கு. இந்திய நாட்டிலே வந்து மோசமான ஆப்சன்டீஸ் இருக்கின்ற அட்டண்டன்ஸ் வருகை பதிவேடு இருக்கு இல்லையா, அது வந்து ரொம்ப கம்மியாக இருக்கின்ற ஒரு எம்பி யாருன்னா அது அன்புமணி ராமதாஸ் தான் அப்படின்ற மாதிரி பார்லிமெண்ட்டே சொல்லியிருக்கு. ஸோ இதை எதற்காக சொல்கிறேன் அப்படின்னா, தனக்கு கிடைக்கின்ற வாய்ப்புகளை பயன்படுத்தணும். அன்புமணி ராமதாஸ் வந்து வாய்ப்புகள் கிடைத்திருந்த போதிலும் கூட அந்த மக்களுக்காக பேச மாட்டார். சரி, வன்னிய சமுதாய மக்களுக்கு தான் பேச மாட்டார், நான் பொதுமான தலைவர் சொல்றார் இல்லையா, அந்த பொது சமுதாய மக்களுக்காக வச்சு பேசணும்ல, இன்க்ளூட் தலித் மக்களுக்காக பேசணும்ல, பேசுறது கிடையாது. ஆனால் முனைவர் தொல் Thirumavalavan அவர்கள் என்ன பண்ணுறாருன்னா, தனக்கு கிடைக்கின்ற ஒவ்வொரு வாய்ப்புகளுமே கன கட்சி தான் பயன்படுத்துகிறார். அதனுடைய வெளிப்பாடுகள் தான் நேற்றைய தினத்தில் பார்லிமெண்ட்டில் அவர் பேசிய பேச்சுகள். சரி, இதன் மூலமாக அவர் வந்து ஒரு குறிப்பிட்ட ஜாதிக்கான தலைவரா அப்படின்ற மாதிரியும் ஃப்ரேம் பண்ணக்கூடும், கிடையாது. அவர் வந்து குறிப்பிட்ட ஜாதிக்கான தலைவர் கிடையாது. அடுத்த ஒரு டிமாண்டையும் தூக்கி முன்வைக்கிறார். அது என்ன அப்படின்னா, அதாவது நம்ம மாணவ மாணவியர்கள் எல்லாமே 12ஆம் வகுப்பு முடித்த உடனேயே, இல்லாட்டி வந்து பல்கலைக்கழகங்களில் கல்லூரி படித்து முடித்ததற்கு பின்பாக போட்டித் தேர்வுகளுக்கு வந்து போவாங்க. போட்டித் தேர்வுனா வந்து என்ட்ரன்ஸ் எக்ஸாமு, எலிஜிபிலிட்டி டெஸ்ட்டு, அதேமாதிரி ரெக்ரூட்மெண்ட் இருக்கு இல்லையா, அந்த மாதிரி தேர்வுகள். ஸோ இந்த மாதிரி தேர்வுகள்லாம் ப்ரிப்பேர் ஆகிற வேலைகள் எல்லாமே பார்ப்பாங்க. வெளில போய் தனியாக வந்து நம்ம மதுரை பக்கம்லாம் பார்த்தோம்னா நம்ம காந்தி மியூசியத்துக்கு ஆப்போசிட்டில் படிப்பதற்கென்றே வந்து ஒரு பூங்கா வந்து இருக்குது. நம்ம சு வெங்கடேசன் அவர்களும் திறந்து வச்சார். ஸோ அதில் போய் உள்ளே போய் பார்த்தீங்கன்னா நிறையா மாணவ மாணவர்கள் என்ன பண்ணுவாங்கன்னா அந்த குரூப் எக்ஸாமுக்கு வந்து தயாராகி இருப்பாங்க. ஸோ இந்த மாதிரி கல்லூரி படித்து முடித்ததற்கு பின்பாக என்ன பண்ணுறாங்கன்னா, தகுதி தேர்வுக்கு, போட்டித் தேர்வுகளுக்கு தன்னை தயார்படுத்துவதற்காக இந்த மாதிரி இப்போ படிக்கிறாங்க. இன்னும் வசதி வாய்ப்புகள் இருப்பவங்க என்ன பண்ணுவாங்க, லட்ச லட்சமாக பணத்தை கட்டி அந்த குரூப்பில் போய் இப்போ ரேஸ் அந்த மாதிரி இன்ஸ்டிடியூஷன்லாம் இருக்கு இல்லையா, அதில் போய் என்ன பண்ணுவாங்க, லட்ச லட்சமாக பணத்தை கட்டி அவங்க எப்படியாச்சும் வந்து இந்த குரூப் எக்ஸாமில் பாஸ் ஆகலாம் அப்படின்றக்காக பணத்தை கட்டி படிப்பாங்க. ஸோ பொருளாதார வலிமை வாய்ந்தவன் என்ன பண்ணுறான், இந்த மாதிரி வந்து சென்டரில் போய் பணத்தை கட்டி படிக்கிறான். பொருளாதார வலிமை இல்லாதவன் என்ன பண்ணுறான், அவன் வாட்டு வந்து ஒரு பூங்காவில் உட்காந்து படிக்க ஆரம்பிக்கிறான். இன்னும் கீழ்மட்டமாக பொருளாதாரம் இல்லாத நிலைமை இருப்பாங்க இல்லையா, அதாவது தான் வேலை பார்த்தா தான் தன்னுடைய குடும்பத்தை வந்து ரன் பண்ண முடியும், இந்த மாதிரி நபர்கள் இருக்காங்க இல்லையா, அவங்க வேலை பார்த்துக்கிட்டே படிப்பாங்க. இல்லை நைட்டு வந்து விளக்க ஆன் பண்ணி வச்சு படிப்பாங்க. ஸோ இந்த மாதிரி ஒரு சூழல் தான் தமிழ்நாட்டில் இருக்குது. ஸோ முனைவர் தொல் Thirumavalavan என்ன பண்ணுறாரு அப்படின்னா, நம்ம நாடாளுமன்றத்தில் ஒரு டிமாண்ட் தூக்கி முன் வைக்கிறாரு. அதாவது எல்லா மாணவ மாணவியர்களுமே இந்த மாதிரி போட்டித் தேர்வு எல்லாமே தயாராகிறாங்க. இவங்க வந்து பல்கலைக்கழகங்களில் கல்லூரியில் படித்து முடித்து வெளியே வந்ததுக்கு பின்பாக இந்த மாதிரி காசை கட்டி பணத்தை செலுத்தி இந்த மாதிரி போட்டித் தேர்வுகளுக்கு தயாராகின்ற இதெல்லாம் இருக்குது, சூழ்நிலையெல்லாம் இருக்குது. நீங்கள் ஏன் வந்து பல்கலைக்கழகங்களுக்கு உள்ளேயே மாணவ மாணவர்கள் படித்து கொண்டிருக்கும் பொழுதே அவங்க ஏன் போட்டித் தேர்வுகளுக்கு தயார்படுத்தக்கூடாது, அதற்கான வழிவகைகளை செய்யுங்க அப்படின்றாரு. ரொம்ப ரொம்ப இன்டலெக்சுவலான கோரிக்கை மக்களை, இந்த கோரிக்கை சாதாரண விஷயம் கிடையாது. அதாவது ஒருத்தன் வந்து கல்லூரி படித்து முடித்ததற்கு பின்பாக வெளியே வந்து பணத்தை லட்ச லட்சமாக கொட்டுறான், ஆயிரம் ஆயிரமாக கொட்டுறான். கொட்டி என்ன பண்ணுறான், கடனை உடனே வாங்கி என்ன பண்ணுறான், எப்படியாச்சும் போட்டித் தேர்வில் பாஸ் ஆயிடலாம் அப்படின்னு மாதிரி படிக்கிறான். சரிங்களா? அதில் வந்து தோல்விகளும் கிடைக்கும், சில நேரங்களில் வெற்றிகளும் கிடைக்கும். இவர் என்ன சொல்கிறாரு பாருங்க, பல்கலைக்கழகங்களுக்கு உள்ளுக்குள்ளேயே அவன் வந்து படிக்கிற காலகட்டங்கள்லேயே அவனை போட்டித் தேர்வு தயார்படுத்துங்க, தயார்படுத்துகின்ற வேலையை ஏன் அரசாங்கம் பண்ணக்கூடாது அப்படின்ற மாதிரி கேட்குறாரு. தயார்படுத்துவதற்கான அந்த முயற்சியை மேற்கொண்டாலே நம்ம வெளியில் வந்து எலிஜிபிள் டெஸ்ட் என்று சொல்லப்படுகிற டெஸ்டே தேவையில்லைன்றாரு. அதாவது போட்டு நீ வந்து பல்கலைக்கழகங்களுக்குள்ளேயே வந்து அவனை தயார்படுத்திட்டீங்க, அதற்கான தேர்வுகளை அதற்குள்ளேயே நீங்கள் வச்சுட்டீங்க அப்படின்னா வெளியில் வந்து அவனுக்கு எது எலிஜிபிள் டெஸ்ட்டு எவ்வளோ ரொம்ப முக்கியத்துவம் வாய்ந்த டிமாண்ட் அப்படின்றத பாருங்கள். அதாவது இந்த டிமாண்ட் என்பது SC ST மக்களுக்காக மட்டும் அவர் பேசவே இல்லை. SC ST மக்கள் வந்து ரொம்ப கஷ்டப்படுறாங்க. அவங்க வந்து 12ஆம் வகுப்பு முடித்ததற்கு பின்பாக, பல்கலைக்கழகம் முடித்ததற்கு பின்பாக அவங்கள மட்டும் உள்ளுக்குள்ளேயே தயார்படுத்துங்க, பல்கலைக்கழகங்களுக்குள்ளேயே தயார்படுத்துங்க அப்படின்ற மாதிரி அவர் கேட்கல. அவர் என்ன பண்ணுறாரு, ஒட்டுமொத்த மாணவ மாணவியர்களுக்காகவும் கேட்கிறாரு. ஒட்டுமொத்த மாணவ மாணவியர்களுக்கும் யாரெல்லாம் வந்து பொருளாதார ரீதியாக கஷ்டப்படுறாங்களோ அவங்கள வந்து கருத்தில் கொண்டு என்ன பண்ணுறாரு, பல்கலைக்கழகங்களுக்கு உள்ளேயே நீங்கள் போட்டித் தேர்வுகளுக்கு தயார்படுத்துகிற வேலையை பாருங்க அப்படின்ற மாதிரி ஒட்டுமொத்த மாணவ மாணவியருடைய அக்கறையின் வெளிப்பாடாக அவர் வந்து பேசுகிறாரு. இல்லை, ரொம்ப ரொம்ப முக்கியத்துவம் வாய்ந்த டிமாண்டு. அவர் வந்து அதனால தான் சொன்னேன் ஆரம்பத்தில், இவர் வந்து ஒரு குறிப்பிட்ட ஜாதிக்கான தலைவர் அப்படின்ற மாதிரி ஃப்ரேம் பண்ணாதீங்க, அவர் ஒட்டுமொத்த மக்களுக்கான தேவையான கோரிக்கைகளை வந்து முன் வச்சிருக்காரு அப்படின்ற விஷயத்தை சொன்னேன் நான். ஸோ இந்த மாதிரி தமிழ்நாட்டினுடைய அரசியல் களத்தில் ரொம்ப பரபரப்பான சூழ்நிலைகள் போய்கொண்டிருந்தாலும் கூட தன்னுடைய சமூக நீதி பயணங்களில் எந்த விதமான தேக்கங்களும் இல்லாமல் தொடர்ச்சியாக அந்த மக்களுடைய உரிமைகளுக்காக பேசிக் கொண்டிருக்கின்ற ஒரு தலைவர் யாருன்னு பார்த்தோம்னா அது விடுதலை சிறுத்தை கட்சி நிறுவனர் முனைவர் தொல் Thirumavalavan தான். மற்ற கட்சி எல்லாமே என்ன பண்ண ஆரம்பிச்சிட்டாங்கன்னா அந்த கூட்டணி பேச்சுவார்த்தைகள், அதே மாதிரி வந்து யார் யாருக்கு எந்தெந்த தொகுதி, இந்த மாதிரி ஒரு அரசியல் சார்ந்த விஷயங்கள்ல பரபரப்பாக போக ஆரம்பிச்சிட்டாங்க. ஆனால் தனக்கு கிடைக்கின்ற ஒரு வாய்ப்பு இருக்கு இல்லையா, அந்த வாய்ப்பு என்பது வந்து சாதாரண விஷயம் கிடையாது. சரிங்களா? ஒரு மனிதனுக்கு கிடைக்கின்ற வாய்ப்புகள் என்பது சாதாரண விஷயம் கிடையாது. அந்த வாய்ப்புகளை கரெக்டாக பயன்படுத்தினா தான் நம்ம சக்ஸஸ் ஆக முடியும். ஸோ அந்த விஷயத்தில் தனக்கு கிடைத்த வாய்ப்புகளை எக்காரணத்துக்கும் விட்டுவிடக்கூடாது என்ற காரணத்துக்காக மற்ற கட்சியினுடைய எம்பிகள் எல்லாமே வீட்டில் இருந்த காலகட்டத்தில் இவர் மட்டும் என்ன பண்ணுறாருன்னா எப்படியாச்சும் பயணப்பட்டு இந்த மக்களுடைய உரிமைகளை பேசியாக வேண்டும் அப்படின்ற காரணத்துக்காக டெல்லிக்கு வந்து நேற்றைய தினத்தில் ஒரு அருமையான டிமாண்டை தூக்கி முன் வச்சிருக்காரு.
ஸோ நான் ஆரம்பத்திலே சொன்ன மாதிரி விடுதலை சிறுத்தை கட்சி நிறுவனர் முனைவர் தொல் Thirumavalavan அவர்கள் SC ST மக்களுக்காகவும் பேசுவார், அதே வேளையில் பொது சமுதாய மக்களுக்காகவும் பேசுவார், பேசிக்கிட்டு தான் இருக்கிறாரு. அதை வந்து காலப்போக்கில் பல இடங்களில் நம்ம தொடர்ச்சியாக பார்த்துக்கிட்டு தான் இருக்கோம். ஸோ இனி வரப்போகும் காலங்களில் விடுதலை சிறுத்தை கட்சி நிறுவனர் முனைவர் தொல் Thirumavalavan அவர்களுக்கு பொது சமுதாய மக்களுடைய வாக்கு வங்கிகளும் பெருவாரியாக கிடைக்கும் என்பதில் எந்த விதமான ஐயப்பாடுகளும் இல்லை என்பதனை கூறிக்கொண்டு கற்பை ஒன்று சேர் புரட்சி செய்கின்ற புரட்சியாளர் என்று வரியை கூறிக்கொண்டு நிறைவு செய்கின்றேன். நன்றி, வணக்கம்.